உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். நேற்றைய தினமானது இலங்கையை ஒரு உலுக்கிய ஒரு துப்பாக்கி சூடு சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. தெஹிவளை மௌலவேனியா பகுதியிலே இருக்கின்ற பகுதியிலே நடைபெற்ற அந்த துப்பாக்கி சூட்டிலே 19 வயது இளைஞனானவர் அவர் கூட்டிக் கொண்டிருக்கின்றார். அந்த காணொளி நீங்கள் தற்போது பார்வையிடுவீர்கள். அவர் அந்த ஈக்கட்டால ஒரு ரோட்டை கூட்டிக் கொண்டிருக்கும் போது அதனால் வருகின்ற மோட்டார் சைக்கிள் வருபவர்கள் அவரை நோட்டம் அறிந்து மீண்டும் திரும்பி வந்துதான் அவருடைய காலிலே துப்பாக்கி சூட்டு நடாத்தி விட்டு பிறகு அவர் தப்பித்து ஓடுகின்ற வேளைகளிலும் அவர்கள் விடாமல் துரத்தி அவர் பஸ்ஸுக்குள்ளே அடிபட எல்லாம் வர அதெல்லாம் துரத்தி போய் ஒரு அங்காள வச்சு அவரை துப்பாக்கியை சுட்டிருக்கிறார்கள். இவ்வாறு ஒரு இந்த இலங்கையிலே துப்பாக்கி கலாச்சாரம், துப்பாக்கி சுடுவது என்பது ஒரு சர்வசாதாரணமாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வருடத்திலேயே இந்த 3, 4, 5 காலப்பகுதியிலே துப்பாக்கி சூட்டு சம்பவமானது இலங்கையிலே பதிவாயிருக்கின்றது. இவ்வாறு துப்பாக்கியால் சுடுகின்ற சம்பவமானது தொடர்ச்சியாக இலங்கையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் இந்த வருடத்திலேயே 42 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் 29 கொலைகளும் இடம்பெற்றிருக்கின்றது. அவ்வாறு இலங்கையிலே ஒரு துப்பாக்கி சூடும் சம்பவம் நடைபெறுவது என்பது ஒரு சர்வசாதாரணமாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையிலே தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தெஹிவளை வடைமிட்டா பகுதியைச் சேர்ந்த இளைஞனை நேற்றைய தினம் துப்பாக்கி சூட்டிலே கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் பாதாள உலக கோஷ்டிகளினுடைய போதைப்பொருள் கடத்தலுடைய அவர்களுடைய சகோதரரும் மற்றும் இவருடைய தாயாரானவர் போதைப்பொருள் கடத்தல்களிலே சம்பந்தப்பட்டவராகவும் தாயார் இருந்திருக்கின்றார். அவருடைய தாயார் கைது செய்யப்பட்டு அவருக்கு பல வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் முதற்கட்ட விசாரணையிலே தெரிய வருகின்றது. இதனால் அவருடைய தாயாரும் சிறையிலே தற்போதும் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த பகுதியைச் சேர்ந்த அந்த இளைஞன், வடைமிட்ட பகுதியைச் சேர்ந்த இளைஞன் நேற்றைய தினமானது அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு வாகனங்கள் எல்லாம் வருகின்ற வாகனங்கள் வீதியால் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தான் வாகனங்கள் வருகிறது. அவர் அந்த அவரை சுட்டாப்பது அவர் ஓடி வந்து மற்ற பாதையை கடந்து இங்கால வந்து அவர் உயிர் தப்பிப்பதற்கு பல வழிகளிலே முயற்சி செய்கின்றார். ஆனால் அந்த துப்பாக்கியுடன் வந்தவர்கள் அவரை விடாமல் தொடர்ச்சியாக கலைத்து அவரை துப்பாக்கியால் சுடுகிறார்கள். இவ்வாறு ஒரு தொடர்ச்சியான சம்பவமான துப்பாக்கி கலாச்சாரத்துக்குள்ளே இலங்கை சென்று விட்டதா? தொடர்ச்சியாக இவ்வாறு துப்பாக்கி சூடும் கொலை சம்பவங்களும் மற்றும் பல்வேறு கொலைகளும் இலங்கையிலே கொலை என்பது ஒரு மலிந்து காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
தற்போதைய அரசாங்கமானது இதற்கு ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து இந்த பாதாள உலக கோஷ்டிகளை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு ஒரு சுதந்திரமாகவும் மக்கள் சுதந்திரமாக நடமாடி செல்வதற்கு ஒரு நல்லொரு எதிர்காலத்தை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். மக்கள் இந்த துப்பாக்கி சுடுவது என்பது ஒரு சர்வசாதாரணமாக காணப்படுவதால் மக்கள் பீதியிலே காணப்படுகின்றனர். மக்கள் பயத்திலும் இவ்வாறு தொடர்ச்சியாக இடம்பெறுவதால் மக்கள் வீதியிலே பயணிப்பதற்கும் ஒரு பயந்து பயந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமையே காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வடைமிட்ட பகுதியைச் சேர்ந்த இளைஞன், 19 வயது இளைஞன் இவ்வாறு கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த வடைமிட்ட பகுதியானது அந்த அதற்கு தெஹிவளை பகுதியில் இருக்கின்றது. இந்த பகுதிக்கானது ஒரு பாதுகாப்பு போலீஸ் நிலையமானது தனியாக நியமிக்கப்பட்டு மிகுந்த பாதுகாப்பு நிறைந்ததாகவும் அவர் இந்த வீதியோரங்களிலே மற்றும் போலீசார் மற்றும் ஆமிகள் மற்றும் நடமாடுகின்ற ஒரு பிரதேசமாக அந்த வடைமிட்ட பகுதி காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. போதைப் பொருள் அதிகமாக இடம்பெறும் பகுதியாக இந்த காணப்படும் இந்த வடைமிட்ட பகுதியிலே பகுதியைச் சேர்ந்த இளைஞனுக்கு இன்றைய நிலையானது ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தொடர்ச்சியாக இடம்பெறுவதால் இலங்கையிலே தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகளுடைய வருகையும் குறைவடைவதற்கான வழி ஏற்படுகின்றது. ஏனென்றால் இவ்வாறு தொடர்ச்சியாக துப்பாக்கி சூடு இடம்பெறுவதனால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகளும் இலங்கைக்கு வருகை தருவ விகிதம் குறைவாக காணப்படும். ஏனென்றால் அவர்கள் பயந்து பயந்து இப்படி துப்பாக்கி சூடு நடைபெறுவதால் நாளைக்கும் எங்களுக்கும் நாங்கள் இடங்கள் இலங்கையை வந்து சுற்றுலா பயண இடங்களை பார்க்கும் போதும் எங்களுக்கும் ஒரு துப்பாக்கியால் சுடக்கூடிய நிலைமை ஆபத்து ஏற்படும் என்ற ஒரு பயத்திலே இலங்கை புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகளும் இலங்கைக்கு வருவதற்கு பயப்படுவார்கள். ஆனால் இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை உடன் நிறுத்த வேண்டும். அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுத்து இந்த துப்பாக்கியை பயன்படுத்துபவர்கள் மற்றும் இந்த கொலைகளிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல தகுந்த தண்டனை கொடுக்கும் போது இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை இலங்கையிலே முற்றுமுழுதாக நிறுத்த முடியும். எனவே இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் கூடுதலான நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை வீண் போகாமல் இந்த அரசாங்கம் மக்களுக்கு ஒரு நல்ல சிறந்த சேவையை செய்ய வேண்டும். இவ்வாறு துப்பாக்கியால் நிறுவனம் எங்கு பார்த்தாலும் துப்பாக்கியால் சுடுவது மற்றும் நீதிமன்றத்திலும் கொலை செய்வதற்கு எத்தனை சதிகள் நடைபெற்று அதிலும் பலர் இறந்திருக்கிறார். அவ்வாறு பல கொலைகள் இடம்பெற்றுகின்ற பகுதியாக இலங்கையிலே காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனை தற்போதைய அரசாங்கமானது அதனை உடன் நிறுத்தி மக்களுக்கு ஒரு சுபிட்சகரமான சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு நீங்கள் அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறிக்கொண்டு.
இன்றைய தினமானது உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினமானது அமோகமாக மக்கள் இன்றைய தினம் தேர்தலிலே வாக்களிப்பார்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் எல்லாம் பிரச்சாரம் எல்லாம் முடிவடைந்து மக்கள் இன்றைய தினம் தமக்கு தாம் விரும்பும் ஒரு உறுப்பினரை தெரிவு செய்வதற்கான வழிமுறை இன்றைய தினம் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே அமைதியாக இன்றைய தினம் தேர்தலானது இடம்பெறுகின்றது. அனைவரும் சென்று இந்த தேர்தலிலே கட்டாயம் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்து நீங்கள் விரும்பும் கட்சிக்கு உங்களுடைய புள்ளடிகளை விட்டு அவர்களை வெற்றி பெறச் செய்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமைய வாழ்த்துகின்றோம். இன்றைய காணொலிகளை நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். துப்பாக்கி சூடு மற்றும் இலங்கையில் நடைபெறுகின்ற தேர்தல் தொடர்பாக உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அது தொடர்பான காணொலிகளை நீங்க தற்போது பார்வையிட்டிருக்கிறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.